Hi, this is Kowsi. இன்றைக்கி நம்ம வந்து அறிவும் அறிதலும், அதாவது நாலேஜ் அண்ட் நோவிங் அப்படிங்கிற ஃபஸ்ட் யூனிட் பார்க்க போகிறோம். அது என்ன பேப்பர் அப்படின்னா, அறிவு தொகுப்பும் கலைத்திட்டமும், நாலேஜ் அண்ட் கரிக்குலம்லேருந்து ஃபஸ்ட் யூனிட் பார்க்க போகிறோம். அந்த ஃபஸ்ட் யூனிட்டில் வந்து இருக்கிற ஃபஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, அந்த அறிவு என்பதோட பொருள் விளக்கம், வரையறை, அதோட நிலைகள் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அறிவு அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு வரையறை கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு கிடச்சிருக்க இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், ஒரு அனுபவமாக இருக்கட்டும், இல்லை வந்து அறிவியல் சார்ந்த ஆராய்ச்சி, இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு ஒரு அனுபவத்தினால, இந்த மாதிரி இருக்கிறதுனால, கல்வினால், சுய அனுபவத்தினால, அவங்க பெற்ற பயிற்சினால், அவங்க பார்க்குற சாட்சியங்கள்னால, நினைவு கூறுறதுனால, ஆராய்ஞ்சு பார்க்குறதுனால அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் ஒரு விஷயத்தை பற்றி. அதுதான் வந்து அறிவு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சரிங்களா? அது மெய்யறிவியல்னு சொல்கிறாங்க. இன்னும் ஆராய்ஞ்சு பார்க்குறத அது மெய்யறிவியல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒருத்தவங்களோட க ஒப்பீனியன் மட்டும் இல்லாமல் அது எல்லாருமே சேர்ந்து அதை ஒரு பொதுமைப்படுத்தி, ஓகே இது இந்த மாதிரி தான் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. நம்பிட்டு அதை பொதுமைப்படுத்தி பொதுமை கருத்தாக மாற்றி அதுக்கப்புறமா அதை பற்றி சிந்திக்கிறது, கற்பனை செய்கிறது, ஆராயிறது, அது மாதிரி பல்வேறு அறிவுசார் காக்னிட்டிவ் ப்ராசஸ்லாம் கொண்டு வர்றது, பயன்படுத்துறது அப்படிங்கிறது தான் ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது உள்ளொளி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உள்ள அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வச்சு கொண்டு வர்றது அறிவு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கல்வியில், ஒரு பாடத்துறையில் வந்து ஒருத்தவங்களுக்கு அறிவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி பேசிக்கு அந்த கோட்பாடுகள் எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை வச்சு தான் அவங்களுக்கு அதில் அறிவு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சரிங்களா? அறிவு என்பதோட வரையறை என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு அப்புறம் விளக்கம் சொன்னேன். அறிவு என்பதோட வரையறை என்ன, டெஃபினேஷன் ஆஃப் நாலேஜ் என்ன அப்படின்னா, பிளாட்டோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அறிவுங்கிறத வந்து நியாயப்படுத்தப்பட்ட உண்மையான நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாரு. கிட்டத்தட்ட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது ஒரு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன், வாயால் சொல்கிறேன், தியரியாக சொல்கிறேன் அப்படின்னா அதை நீங்கள் நம்பணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து ஒரு அஃபிஷியலாக நம்ம ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, உலகத்துக்கே ஒரு பொதுவான ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அதுக்கு நான் வந்து நிறைய விட்னஸ் கொடுக்கணும், எல்லாரும் அதை ஒத்துக்கணும், அவங்க எல்லாருமே அதில் சாட்டிஸ்ஃபை ஆகணும். இந்த இது ஓகே, அப்போ இவங்க சொல்கிறது லாஜிக் எல்லாமே கரெக்டாக இருக்குது இந்த விஷயத்தில், அப்போ இது உண்மை தான் அப்படிங்க, இந்த இது ஓகே தான், இந்த இந்த ஒரு புரிதல் இருக்கணும். அப்போ தான் வந்து அது என்ன பண்ணுறாங்க, அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நியாயப்படுத்தப்பட்ட உண்மையான நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஸ்டிஃபைட் ட்ரூ பிலீஃப் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இதில் முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்ணுறது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு சாட்சி, அவங்களுக்கு ப்ரூஃப் கொடுத்துட்றாங்க. இது இது இருக்கிறதுனால தான் நாங்கள் இதை இப்படி சொ சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால நியாயப்படுத்தப்பட்ட உண்மையான நம்பி உண்மை உண்மையான நம்பிக்கை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறிவு அப்படிங்கிறதுனா என்ன அப்படிங்கிறது. சரிங்களா?
அறிவுங்கிறத இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு அறிவு தொகுப்பு மற்றும் அறிவை பெறும் முறை அப்படின்னு இது ரெண்டத்தையும் உள்ளடக்கி உள்ளடக்கி உள்ளது தான். ஃபஸ்ட்டு அந்த அறிவு என்ன என்னன்னுங்கிறது, அப்புறமா அதை புரிஞ்சுக்கிறது, இது ரெண்டுத்தையும் சேர்ந்தது தான் அறிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ அடுத்தது அறிவோட நிலைகள்னு இருக்குது. என்னென்ன நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதில் மொத்தம் ஒரு ஆறு நிலைகள் இருக்குது. நினைவு கொள்ளுதல், ஃபஸ்ட்டு நினைவு கொள்கிறாங்க, அப்புறம் புரிந்து கொள்ளுதல், பயன்படுத்துதல், பகுத்தாய்தல், மதிப்பிடுதல் மற்றும் உருவாக்குதல். ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கிறாங்க, நினைவில் இருக்குது, அப்புறமா அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, அப்புறமா அதை எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, பயன்படுத்துகிறாங்க, அப்புறமா அது வந்து எப்படி இருக்குன்னு பகுத்தாயிறாங்க, அதுக்கப்புறமா மதிப்பிடுறாங்க, இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிட்டுட்டு அப்புறமா அதுலேருந்து உருவாக்குறது. இதுதான் ஆறு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் நினைவு கொள்ளுதல் அப்படின்னா என்னென்னா, நம்ம நினைவில் இருக்கிறது. இப்போ வந்து ஒரு விஷயத்தை வந்து நம்ம நினைவில் படித்ததை வந்து ரீகலெக்ட் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை வந்து ஒருத்தவங்களோட முகத்தை வந்து மறுபடியும் நம்ம வந்து அதை வடிவமைக்கிறது, இந்த மாதிரி சொல்கிற விஷயங்கள் நினைவில் இருக்கிறது வந்து சொல்கிறாங்க. அதே உருவாக்குதல் என்னன்னா, இந்த ப்ராசஸ்லாம் இருக்கு இல்லையா, நான் சொன்ன அந்த அஞ்சு, இந்த உருவாக்குதல் கடைசியாக சொன்ன பாயிண்ட் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு சொன்னல, இந்த அந்த நினைவு கொள்ளுதலுக்கும் இந்த உருவாக்குதல் இது கடைசி பாயிண்ட்டு. அந்த நடுவில் வந்து புரிந்து கொள்ளுதல், பயன்படுத்துதல், பகுத்தாய்தல், மதிப்பிடுதல் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சேர்ந்து அந்த ஏறு வரிசை அந்த படியில் ஏறி வந்தது பண்ணுறது தான் உருவாக்குதல். இதெல்லாம் நம்ம பண்ணுறதுனால, அந்த ப்ராசஸ்லாம் பண்ணுறதுனால ஒரு விஷயம் உருவாக்குறோம். என்ன உருவாக்குறோம் அப்படின்னா, இந்த அறிவெல்லாம் வந்து பெற்று அதை பகுத்தாய்ந்து மதிப்பிட்டு எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, இதெல்லாம் கொண்டு நம்ம ஒரு புது விஷயத்த மறுபடியும் மேக் பண்ணுறோம், க்ரியேட் பண்ணுறாங்க. சில பேர் க்ரியேட் பண்ணுறாங்களே. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சயின்டிஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஃப ஒரு ஒரு விஷயத்த க்ரியேட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கண்டுபிடிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ப்ராசஸ்லாம் கொண்டு வராங்க இல்லையா, நினைவு கொள்வது, எல்லாத்தையும் மதிப்பிடுறது, புரிஞ்சுக்கிறது, எல்லாமே பண்ணுறதுன்னு, அதை கொண்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன கடைசி எண்ட் ஆஃப் the டே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு விஷயத்த உருவாக்குறாங்க, புது விஷயத்த உருவாக்குறாங்க, படைக்கிறாங்க. அதுதான் வந்து உருவாக்குதல்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் நினைவு கூறுதல், நினைவு கூறுதல். அடுத்த கடைசி பாயிண்ட் வந்து என்னென்னா உருவாக்குதல். இந்த நடுவில் இருக்கிற ப்ராசஸ்லாம் பண்ணுறதுனால தான் நம்ம அந்த உருவாக்குதல்ங்கிறது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதுதான் அறிவின் நிலைகள்.